ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ரொம்ப சூப்பரான மீல் மேக்கர் பிரைடு ரைஸ் தாங்க செய்ய போகிறோம். வாங்க இது எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா ரெண்டு பச்சை மிளகாய், கேரட்டு, ஒரு கேரட்டு, அப்புறம் பார்த்திங்கன்னா முட்டைக்கோசு. சாப்பாடு பார்த்திங்க அப்படின்னா தொண்ணூறு பர்சன்டேஜ் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு வடிச்சிக்க வச்சுக்கலாங்க. இது மாதிரி ஆற விட்டுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் பக்கமாக ஆற விட்டுக்கலாம். சாப்பாடு பார்த்திங்கன்னா உதிரி உதிரியாக இருக்கணும். அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா மீல் மேக்கரை சில்லி சிக்கன் பவுட்ரு பொடி போட்டு நல்லா பொரித்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சமாக எண்ணெய் விட்டு ஒரு நாலு முட்டை அளவுக்கு நம்ம உடச்சி ஊற்றிக்கலாங்க. இது நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா சில்லி சிக்கன் பொரித்து போட்டுக்கலாங்க. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா மீல் மேக்கரில் தான் செய்ய போகிறோம். இது பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க ஃப்ரைட் ரைஸு. இது மாதிரி நல்லா எண்ணெயிலே நல்லா முட்டை பொரியல் நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா பொரியல் மாதிரி நல்லா செஞ்சு வச்சுக்கணும். நல்லா கிளறி விட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா முட்டைக்கோசு, கேரட்டு, பச்சை மிளகாய் இது மூணும் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் நல்லா வ வதக்கிக்கணுங்க. பாதி அளவுக்கு தான் காயெலாம் வேகணும், ரொம்ப ஃபுல்லாக வெந்துடக்கூடாது. நல்லா வணக்கிட்டு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மீல் மேக்கர் சில்லி சிக்கன் மாதிரி பொரித்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் இதிலே போட்டு நல்லா வதக்கிக்கணும். ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கினா போதும். லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா சாப்பாடு போடணுங்க. சாப்பாடு போட்டு ஒரு கிளறி கிளறி விட்டுட்டு இந்த அளவுக்கு நல்லா கிளறி விட்டாச்சுங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சிக்கன் மசாலா தூள் அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா வரமிளகாய் தூள் அரை ஸ்பூனு, மிளகுத்தூள் அரை ஸ்பூன் போட்டிருக்கேங்க. மட்டன் மசாலா அரை ஸ்பூனு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சாதம் பார்த்தீங்கன்னா உதிரி உதிரியாக இருக்கணுங்க, ஒட்டக்கூடாது. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா தூள் உப்பு டேஸ்ட்டுக்கு எந்த அளவுக்கு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நீங்கள் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. உதிரி உதிரியாக இருக்குது சாப்பாடும். பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்கள் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா அஜினமோட்டோ லாஸ்ட்டாக கொஞ்சமாக போட்டு கிளறி விட்டுக்கலாம். நாங்கள் பார்த்தீங்கன்னா அது போடலை. இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பரான சுவையான மீல் மேக்கர் பிரைடு ரைஸ் ரெடிங்க. நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.